என்னென்னா நம்ம மாணவர்களிடையே இந்த காற்பந்து துறை வந்து மேலும் மேலும் வழங்குறதுக்கு தான் நம்ம இதை செய்கிறோம் பாருங்கள். ஸோ கிளப் வட்டாரத்தில் வந்து அவங்க வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த வாய்ப்பை நாங்கள் வழங்குறோம் விளையாடுறதுக்கு. ஸோ இந்த மாதிரியான உள்ளங்கள் வந்து நம்மளுக்கு உதவி செய்கிறனால நம்ம வந்து மேலும் மேலும் பல வகையான டோர்னமெண்ட் வந்து நம்ம செய்கிறதுக்கு வ அக்காண்டா தான் நம்மளுக்கு வாய்ப்பு கூட இருக்குது. ஸோ என் பேர் ஆனந்தராஜா ராஜகோபால், பிளாக் பெந்தரோட செயலாளர். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி you twelve பன்னெண்டாவது வயது மாணவர்களுக்கு நம்ம கிளப்புக்கு இடையிலான பியாலா பிளாக் பெந்தர் இன்றைக்கி நடத்தணும். ஸோ காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா பதினாறு குழுக்கள் இப்போ கேள்விப்பட்டாங்க. கேஎல், பினாங், இப்போ பேரா வட்டாரத்தில் உள்ள பதினாறு மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க, பதினாறு டீம் கலந்துக்கிட்டாங்க. ஸோ காலையிலேருந்து இப்போ வரைக்கும் நடந்த விஷயத்துக்கு பெருத்த ஆதரவு கொடுத்தாங்க எல்லாத்துக்கும். இதோட நோக்கம், நாங்கள் செய்கிற நோக்கம் என்னென்னா, நம்ம மாணவர்களிடையே இந்த காற்பந்து துறை வந்து மேலும் மேலும் வழங்குறதுக்கு தான் நம்ம இதை செய்கிறோம் பாருங்கள். ஸோ கிளப் வட்டாரத்தில் வந்து அவங்க வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த வாய்ப்பை நாங்கள் வழங்குறோம் விளையாடுறதுக்கு. ஸோ இந்த மாதிரியான உள்ளங்கள் வந்து நம்மளுக்கு உதவி செய்கிறனால நம்ம வந்து மேலும் மேலும் பல வகையான டோர்னமெண்ட் வந்து நம்ம செய்கிறதுக்கு வ அக்காண்டா தான் நம்மளுக்கு வாய்ப்பு கூட இருக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், இந்திய மாணவர்களுக்கு நம்ம ரொம்ப வாய்ப்பு கொடுக்குறோம். எங்கள் கிளப்பில் வந்து ஜாயின் பண்ணுறது பிளாக் பெந்தர் இப்போ ஒன்று சொன்னால் எல்லாத்துக்கும் நிறைய பேருக்கு தெரியும். பட் அந்த கிளப்பில் வந்து ஜாயின் பண்ணி நம்ம கூட ட்ராவல் பண்ணால் அவங்க வாழ்க்கை தரத்தையும் சரி, அவங்கள வாழ்க்கை படிப்பும் சரி, நாங்கள் அதை மேம்படுத்துறதுக்கு நாங்கள் எவ்வளோ உதவி செய்ய முடியுமோ அதை செய்வோம். முக்கியமாக நம்ம இந்திய கிளப்போட ஆதரவு நம்மளுக்கு முக்கியமாக தேவைப்படுது. அதை நாங்கள் இந்த வேலையில் நாங்கள் கேள்விக்கிறோம். அப்புறம் மற்றும் நம்ம விக்கி இருக்கார், நம்ம டத்துஸ்ரீ இருக்கார், அவங்களோட ஆதரவு இன்று நம்மளுக்கு பெருத்த ஆதரவு கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு இந்த வேலையில் நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் நம்ம கிளப்போட பிரசிடென்ட் இருக்கார் மிஸ்டர் சேகர், அவரோட அயராத உழைப்பு தான் இந்த கிளப் வந்து இவ்வளோ தூரத்துக்கு நம்ம வளர்ந்துருக்கு பாருங்கள். ஸோ அதனால் நம்ம எஸ் செயலாளராக நான் என்ன கேட்டுக்கிறேன், நம்ம மக்கள் வந்து காற்பந்து துறையில் இன்னமும் நிறைய விதையால் சாதிக்கணும்னா இந்த மாதிரி டோர்னமெண்ட் நடத்தினா தான் நம்ம திறமையை வெளிக்கொண்டு வர முடியும். நன்றி, வணக்கம்.